இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருள் அறிந்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். பகுதி ஒன்று, கேள்வி ஒன்று. சொந்த அறிவை குறிப்பது. இந்த வாக்கியத்தின் பொருளை உணர்ந்து கீழே உள்ள கட்டத்தில் சரியான சொல்லை பத்து வினாடிகளுக்குள் நிரப்புங்கள். சரியான சொல் சுயபுத்தி. இரண்டாவது கேள்வி. தானமாக உணவு வழங்குதல். சரியான சொல் அன்னதானம். மூன்றாவது கேள்வி. கோவிலில் இருப்பது. சரியான சொல் தெய்வம். நான்காவது கேள்வி. தலையில் வைப்பது. சரியான சொல் கிரீடம். ஐந்தாவது கேள்வி. கரை கொண்டு புரண்டோடுவது. சரியான சொல் நதி. ஆறாவது கேள்வி. பெண்கள் ஒரு காலில் விளையாடுவது. சரியான சொல் பாண்டி. ஏழாவது கேள்வி. இருள் கொண்ட மனநிலை. சரியான சொல் குழப்பம். எட்டாவது கேள்வி. எதிர்பாராமல் நடப்பது. சரியான சொல் விபத்து. ஒன்பதாவது கேள்வி. வழக்கறிஞர் தொடுப்பது. சரியான சொல் வழக்கு. பத்தாவது கேள்வி. சிவப்பு அணிகலக்கல்.
சரியான சொல் பவளம். பதினொன்றாவது கேள்வி. கோடையில் எடுப்பது. சரியான சொல் தாகம். பன்னிரண்டாவது கேள்வி. கடல் மாற்று சொல். சரியான சொல் சமுத்திரம். பதிமூன்றாவது கேள்வி. வயலும் வயல் சார்ந்த இடமும். சரியான சொல் மருதம். பதினான்காவது கேள்வி. சோழர்களின் கொடி. சரியான சொல் புலிக்கொடி. பதினைந்தாவது கேள்வி. இந்த வேருக்கு மணமுண்டு. சரியான சொல் வெற்றி வேர். பதினாறாவது கேள்வி. நா என்றால்? சரியான சொல் நாக்கு. பதினேழாவது கேள்வி. எலும்புகளின் இணைப்பு. சரியான சொல் மூட்டு. பதினெட்டாவது கேள்வி. வகுக்கப்பட்ட விதிகளுக்கு எதிராக செயல்புரிவது. சரியான சொல் தவறு. பத்தொன்பதாவது கேள்வி. அங்கும் இங்கும் அசைந்து மெல்ல நடத்தல். சரியான சொல் உலாவுதல். இருபதாவது கேள்வி. தெய்வத்தின் வேறு சொல். சரியான சொல் இறைவன். இருபத்தி ஒன்றாவது கேள்வி. நாரதர் கலகம் இதில் முடியும்.
சரியான சொல் நன்மையில். இருபத்தி இரண்டாவது கேள்வி. சிறு குடை வடிவாக கட்டப்பட்ட மலர் தொகுப்பு. சரியான சொல் பூச்செண்டு. இருபத்தி மூன்றாவது கேள்வி. பாதுகாத்துக் கொள்வதற்கு மேற்கொள்ளும் நடவடிக்கை. சரியான சொல் தற்காப்பு. இருபத்தி நான்காவது கேள்வி. கட்டுக்குலையாத அழகான பெண். சரியான சொல் கட்டழகி. இறுதி கேள்வி. ஆட்சி செய்பவர்கள் வசிக்கும் மாளிகை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.